வணக்கம். உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே பதினாறு வெள்ளிக்கிழமை இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை உலக தமிழர்களுக்கானது. முதலில் அமெரிக்காவை பார்ப்போம். அமெரிக்காவிற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகள் காற்றுடன் மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில தற்பொழுது உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு கடுங்காற்றுடன் இடி மின்னலுடன் கன மிக கன மழைப்பொழிவை மிக மெல்ல நகரும் நிகழ்வாக அமைத்துக் கொண்டு கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அமைப்பு தற்பொழுது கனடா எல்லையோர வடக்கு அமெரிக்க பகுதிக்கும் மத்திய அமெரிக்க பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கி இருக்கிறது. நார்த் டகாட்டோ மற்றும் சவுத் டகாட்டோ பகுதிகளில் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கக்கூடிய இந்த அமைப்பு தொடர்ந்து ஒட்டுமொத்த அமெரிக்காவின் கடலோர பகுதி வரைக்குமே ஓ அதாவது ஓஹியோ மாகாணம் தொடங்கி கனடாவோட ஒட்டாவா மற்றும் டொரண்டோ வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு ஒட்டுமொத்த கனடா எல்லையோர அமெரிக்க எல்லையோர பகுதிகளுக்கு பாதிக்க மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வரக்கூடிய மணி நேரங்களிலே வரக்கூடிய நாட்களிலே கிழக்கு நோக்கி நகர்ந்து, அதாவது பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை கனடா எல்லையோர அமெரிக்காவின் மத்திய பகுதிகளுக்கு காற்றுடன் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு பதினேழாம் தேதி கிழக்கு நோக்கி நகர்ந்து பதினேழாம் தேதி மத்திய மாகாணங்கள், அதாவது தெற்கு மாகாணங்களுக்கும் மிசிசிப்பி, அலபாமா மற்றும் ஜார்ஜியா, சவுத் கரோலினா மாகாணம் முதல் North Carolina, Virginia, West Virginia, Pennsylvania, Washington D C மற்றும் நியூயார்க், வெர்ஜீனியா பீச் உட்பட நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு டொரண்டோ மற்றும் ஒட்டாவா வழியாக அட்லாண்டிக் பெருங்கடலை நோக்கி நகர இருக்கிறது. இது பதினெட்டாம் தேதி வாக்கில் அட்லாண்டிக் பெருங்கடலிலே கனடா எல்லையோரம் நகர்ந்தாலும் மேலும் ஒரு காற்று சுழற்சி அதிலிருந்து பிரிந்தும் புதிய நிகழ்வோட இணைத்து கொண்டும் பதினெட்டாம் தேதி வாக்கில் பதினேழாம் தேதி வாக்கிலேயே அது மழைப்பொழிவை தெற்கு மாகாணங்களுக்கு, மெக்சிகோ வளைகுடாவை ஒட்டியுள்ள மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். அதாவது வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதி வாக்கிலே டெக்சாஸ் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாகாணங்களாக, அதாவது அர்கன்சாஸ் மற்றும் மிசிசிப்பி மாகாணங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுத்து, லூசியானா மாகாணங்களுக்கு பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து, அலபாமா மாகாணங்களுக்கும் தீவிர மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அது வரக்கூடிய இருபதாம் தேதியிலே வாக்கிலே விலகும்.
அதே நேரத்தில் இருபதாம் தேதி புதிய நிகழ்வு அமெரிக்காவின் மத்திய பகுதிக்கு கனடா பகுதியிலிருந்து வந்து அமைந்து இருபதாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு மேலும் ஒரு காற்றுடன் மழைப்பொழிவை கன மிக கன மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு மத்திய மாகாணங்கள் வழி தெற்கு மாகாணங்கள் மற்றும் கிழக்கு மாகாணங்கள் நோக்கி வந்து அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங் இயங்கும் இறங்கும். ஆக இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி நாலாம் தேதிக்குள் பத்து நாட்களுக்குள், அதாவது ஏழு நாட்களுக்குள் மூன்று நிகழ்வுகள் அமெரிக்காவிற்கு காற்றுடன் கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு தேதி பதினாறு, இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் ஏழு நாட்களுக்குள் மூன்று நிகழ்வுகள் பாதிக்கும் மழைப்பொழிவை அமெரிக்காவுக்கு கொடுக்க இருக்கிறது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க நாடு. தென் அமெரிக்க நாட்டில் தொடர்ந்து கொட்டுகிறது மழை, தொடர்ந்து கொட்டுகிறது. கொலம்பியா, ஈக்குவடார், அதே போல வெனிசுலா, மேலும் பெரு போன்ற நாடுகளுக்கும் பிரேசிலோட வடக்கு பகுதிக்கும் கனமழை பொழிவு கொடுத்து வருகிறது. தொடர்ந்து இந்த மழைப்பொழிவு இந்த நாடுகளுக்கு கொடுத்து வருகிற அதே நிலையில அர்ஜென்டினா பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை வரக்கூடிய, அதாவது வரக்கூடிய மணி நேரங்களில் இன்றிலிருந்தே ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து தீவிர மழைப்பொழிவை வரக்கூடிய பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் கொடுக்க இருக்கிறது. அதே போல சிலிக்கும் கொடுக்க இருக்கிறது. சிலிக்கு கொடுப்பது குளிர்கால மழை, அர்ஜென்டினாவில் கொடுப்பது மழைக்கால குளிர்கால, அதாவது மழைக்காலத்தின் பிற்பகுதி முடிந்து குளிர்கால மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. ஈக்குவடார் மற்றும் பெரு மற்றும் சாரி ஈக்குவடார் மற்றும் கொலம்பியா மற்றும் வெனிசுலா பகுதிகளில், பிரேசில் போன்ற பகுதிகளில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை கோடை மழை முடிந்து பருவமழை தொடங்கி இருக்கிற நிலையில தென் அமெரிக்க கண்டம் முழுவதுமே, குறிப்பாக தென் அமெரிக்க கண்டத்தின் வடகோடியில் இருக்கக்கூடிய நாடுகளிலே கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது, வழக்கத்திற்கு அதிகமான மழைப்பொழிவாக. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள். ஆப்பிரிக்க நாடுகளை பார்த்தீங்கன்னா மத்திய ஆப்பிரிக்காவில் தான் இப்பொழுது கனமழை கொடுத்து கொண்டிருக்கிறது. அதாவது கென்யா, டான்சானியா மற்றும் உகாண்டா, காங்கோ போன்ற நாடுகள்லையும், அதாவது சென்ட்ரல் ஆப்பிரிக்கன் ரிபப்ளிக்லையும், சவுத் சூடான் பகுதிகளிலையும், எத்தியோப்பியா, சோமாலியா பகுதிகளிலையும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. தொடர் மழைப்பொழிவை இல்லாவிட்டாலும் அவ்வப்பொழுது கொடுக்கும் மழை, சாரல் மழை, தூறல் மழை, இதமான மழை, இவை எல்லாமே ஒரு நல்ல ஒரு வானிலை அமைப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. வெயிலெல்லாம் விலகி மழைக்காலம் மாறி நல்ல மழைப்பொழிவை மத்திய ஆப்பிரிக்க பகுதியில் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில தற்பொழுது சவுத் சூடான் மழை அது அப்படியே மேலும் தீவிரமடைந்து ஒட்டுமொத்த மத்திய ஆப்பிரிக்காவிற்கும் தொடர்ந்து மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் எதுவும் பாதிக்காது. காங்கோ மட்டும் பாதிக்கும். உகாண்டாவிற்கும் விட்டு விட்டு மழை, காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை, அதிகாலையில் ஒரு முறை என்று நாளொன்றுக்கும் மூன்று முறை, பிறகு இடைவெளி என்று இதமான ஒரு வெப்பநிலையுடன் வானிலை மாற்றத்துடன் எல்லாம் கலந்த ஓய்வும் மழையும் இடியும் எல்லாம் கலந்த ஒரு வானிலையாக இருந்து கொண்டிருக்கும். பெரிதாக இடி இருக்காது. இப்போ எல்லாம் பருவமழை தொடங்கிடுச்சு, ஆனால் இடி இருக்காது. ஆனால் மழைப்பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக இந்திய தீபகற்பத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லியாச்சு, தமிழ்நாட்டிற்கு இனிமேல் மழைதான். கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா உட்பட மழை மழை மழை. வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழை தான். வா இந்த மாத இறுதியில வரக்கூடிய நிகழ்வு ஒடிசா கடந்து மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட் வரைக்கும் மழைப்பொழிவை முன்னேற்றம் எடுத்து செல்ல போகிறது. முன்கூட்டியே தொடங்கியது, தொடங்க போகிறது தென்மேற்கு பருவமழை. அந்தமானில் தொடங்கியிருக்கூடிய முன்கூட்டியே தொடங்கியிருக்கூடிய பருவமழை இலங்கையிலும் முன்கூட்டியே தொடங்க போகிறது, கேரளாவிலும் முன்கூட்டியே தொடங்க போகிறது, நாடெங்கும் முன்கூட்டியே தொடங்க போகிறது. முன்கூட்டியே தொடங்கி முன்கூட்டியே தீவிர மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகஸ்டிலே வழக்கமாக தீவிர மழைப்பொழிவை கேரளாவிலே கொடுக்க போகிற நிலையில இந்த ஆண்டு ஜூன் ஜூலையிலேயே கொட்டப் போகிறது மழை. தமிழ்நாட்டிலும் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு வலுவாக இருக்கும். இவையெல்லாம் ஏற்கனவே நீண்டகால அறிக்கையில கொடுத்திருக்கிறோம். இதனை தொடர்ந்து மேற்கத்திய இடையூறும் இமயமலைக்கு வடக்கே வந்து கொண்டிருப்பதும் படிப்படியாக இமயமலை ஒட்டி வரும் நிகழ்வுகளும் வட இந்திய பகுதியை நோக்கி நகரும். ஆகவே இந்திய தீபகற்பத்துக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பருவமழை என்பது மிகச்சிறப்பாக இருக்கும். எழுபத்தி ஐந்து சதவீத இடங்களிலே நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய, உற்பத்தி பெருக்கக்கூடிய மழையாக இருக்கும். இருபத்தி ஐந்து சதவீத இடங்களிலே பாதிக்கும் மழையாக இருக்கும் தென்மேற்கு பருவமழை. அதே போல வடகிழக்கு பருவமழையும் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு சராசரிக்கு மிகுதியான மழையாக இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. அதே போல சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட அதாவது தென்கிழக்கு தெற்காசிய நாடுகளிலும், அதாவது தாய்லாந்து வளைகுடா மற்றும் தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய நிகழ்வுகள் சிங்கப்பூர், மலேசியாவில் மழைப்பொழிவும் இடைவெளியும் இருந்து கொண்டே இருக்கும். மழைப்பொழிவு தரையை காய விடாது. மலேசியாவிலையும் தாய்லாந்திலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும், அந்தமானிலும். அதே போலதான் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், மியான்மர் போன்ற பகுதிகளிலும் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்களில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை அண்டை நாடாம் வங்கதேசம் மற்றும் பூட்டான், நேபாள பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதே போலத்தான் இலங்கைக்கும் இலங்கைக்கும் கடந்த ஆண்டு தொடங்கிய மழை கடந்த ஜனவரி பிப்ரவரியிலையும் பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்தது. அந்த மழை கோடை மழையாக தொடர்ந்த நிலையில பருவமழையாக தொடங்கி தீவிரமடைய போகிறது. இந்த மழை அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும் இருவேறு பருவமழைகளாக. அதே போலதான் மாலத்தீவிற்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. உலகமெங்கும் சராசரிக்கு மிகுதியான மழைதான். பற்றாக்குறை என்பதற்கு வேலை இல்லை. கடல் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே காற்றுடன் கூடிய மழை, திடீர் மழை, பாதிக்கும் மழையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உலகமெங்கும் நிறைய இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.